ஆனால் விசுவாசிகளுக்கு இன்றைக்கு நாம் எதை தேடுகிறோம்? பைபிள்ல நிறைய வார்த்தை இருக்கிறது. ஆனால் எந்த வெளிப்பாடும் எந்த தீர்க்க தரிசனம் இந்த வேதத்தினுடைய காரியங்களை மாற்றிவிட முடியாது. மிகவும் பிரதானமானது இந்த வேதம். எப்படி பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து புதிய ஏற்பாட்டு திருச்சபையினுடைய ஆதி அப்போஸ்தலருடைய திருச்சபையின் காலங்கள் வரை தீர்க்க தரிசனங்கள் என்பது, வெளிப்பாடு என்பது தேவனால் இன்றைக்கு சபையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறதை நீங்கள் மறக்கக்கூடாது. அதனால்தான் இங்கே தெளிவாக அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது எதை சொல்லுகிறார்? ஏனெனில் அந்நிய பாஷைகளில் பேசுகிறவன் ஆவியினாலே ரகசியங்களை பேசினாலும், பேசினான் என்று சொல்லவில்லை, பேசினாலும் அவன் பேசுகிறதை ஒருவனும் அறியாதிருக்கிறபடியினால் அவன் மனுஷரிடத்தில் பேசாமல் தேவனிடத்தில் பேசுகிறான். ஆனால் தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ.